வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கந்தசஷ்டி விரதத்தை எந்த நேரத்தில் நிறைவு செய்ய வேண்டும், எவ்வாறு நிறைவு செய்ய வேண்டும், அதாவது கலசம் வைத்து வழிபட்டவர்களும் படம் வைத்து வழிபட்டவர்களும் எவ்வாறு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் மற்றும் விரதம் நிறைவு செய்யும் போது கடைபிடிக்க வேண்டியவை எவை என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கந்தசஷ்டி விரதம் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். ஏழு நாட்கள் முருக சிந்தனையில் முருகனே துணை என நம்பி விரதம் இருந்த பக்தர்கள் அடுத்த ஆண்டு தங்களின் வேண்டுதல் நிறைவேறியதற்கான நன்றி தெரிவிக்கும் விதமாக முருகப் பெருமானுக்கு விரதம் இருப்பார்கள். முருகப் பெருமானின் அருளை பெறுவதற்காக ஏழு நாட்கள் கந்தசஷ்டி விரதம் இருப்பதற்கு அருள் செய்த முருகப் பெருமானுக்கு முதலில் நன்றி தெரிவித்தும் அவரிடம் ஆசிர்வாதம் வாங்கியும் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலோ விரதத்தை நிறைவு செய்யலாம். முதலில் நாம் முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். கந்தசஷ்டியின் ஆறு நாட்களும் விரதம் இருந்தவர்கள் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று திருக்கல்யாணம் அன்றுதான் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். தங்களுக்காக போர் புரிந்த சூரபத்மனை அழித்து தங்களை காத்த முருகப்பெருமானுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என தேவர்கள் நினைத்தார்கள். தேவர்களின் தலைவரான இந்திரன் தன்னுடைய வளர்ப்பு மகளை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைக்க நினைத்தார். இதனை ஏற்ற முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்தில் தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்டார். பிறகு வள்ளியை காதலித்து திருமணம் செய்து கொண்டு திருத்தணிக்கு சென்று அமர்ந்தார். அடுத்து நாம் கந்தசஷ்டி விரதத்தை நிறைவு செய்வதற்கான நேரத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். கந்தசஷ்டி விழா கொண்டாடும் விதமாக சூர சம்ஹாரத்திற்கு மறுநாள் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடத்தி பார்ப்போம். சில கோவில்களில் காலையில் திருக்கல்யாணம் நடைபெறும். சில கோவில்களில் மாலை ஐந்து மணிக்கு பிறகு திருக்கல்யாணம் நடைபெறும். சூர சம்ஹாரத்தை வேண்டுமானால் திருச்செந்தூர் நேரத்தை கணக்கில் எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் திருக்கல்யாணத்திற்கு திருச்செந்தூர் நேரத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. அதற்கு காரணம், திருச்செந்தூரில் இரவு பதினொன்று மணிக்கு பிறகுதான் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். அதனால் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று திருக்கல்யாணத்தை தரிசித்த பிறகு மாலை ஆறு மணிக்கு பிறகு நாம் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அடுத்து கந்தசஷ்டி விரதத்தை பூர்த்தி செய்யும் முறையை பற்றி இப்போது பார்க்கலாம். வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு முன் விளக்கேற்றி ஏதாவது இனிப்பு செய்து படைத்து ஏழு நாட்கள் எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக விரதத்தை நிறைவு செய்ய அருள் செய்ததற்காக முருகப்பெருமானுக்கு மனதார நன்றி தெரிவிக்க வேண்டும். காப்பு கட்டி விரதம் இருந்தவர்கள் கோவிலுக்கு சென்று காப்பை அவிழ்த்து விடலாம். அல்லது வீட்டில் பெரியவர்கள் கைகளால் அவிர்க்க சொல்லி அந்த கயிற்றை பூஜை அறை குப்பையில் சேர்த்துவிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அடுத்து கலசம் வைத்து வழிபட்டவர்கள் கந்தசஷ்டி விரதத்தை எவ்வாறு நிறைவு செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். கலசம் வைத்து அல்லது முருகப்பெருமான் படத்தை பூஜை அறையில் இருந்து எடுத்து வந்து வேறு இடத்தில் வைத்து வழிபட்டவர்களும் செவ்வாய்க்கிழமை என்பதால் அவற்றை அகற்றாமல் தீபாராதனை காட்டிவிட்டு கலசம் அல்லது படத்தை இருந்த இடத்தில் இருந்து லேசாக அசைத்து மட்டும் வைத்து விடலாம். அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதியான புதன்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் அல்லது ஒன்பது பத்து மணி முதல் பத்து இருபது வரையிலான நேரத்தில் கலசத்தை பிரித்து விடலாம். கலசத்தின் மேல் வைத்த தேங்காயை ஏதாவது இனிப்பு செய்து சாப்பிடலாம் அல்லது பூஜை அறை குப்பையுடன் சேர்த்து விடலாம். மாவிலை, தர்பை, கலச தண்ணீருக்குள் போடப்பட்ட எலுமிச்சை பழம் மற்ற பொருட்களை பூஜை அறை குப்பையில் சேர்த்து விடலாம். கலசத்திற்கு நாணயம் போட்டிருந்தால் அதை எடுத்து பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விடலாம். கலசத்திற்கு ஊற்றிய தண்ணீரை வீட்டில் முருகன் சிலை அல்லது வேல் இருந்தால் அவற்றிற்கு அபிஷேகம் செய்து அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்துக் கொள்ளலாம். சிலை இல்லாதவர்கள் கால் படாத இடத்தில் அந்த தண்ணீரை கொட்டிவிடலாம். அடுத்து கந்தசஷ்டி விரதத்தின் போது முருகனின் படம் வைத்து வழிபட்டவர்கள் விரதத்தை எவ்வாறு நிறைவு செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். முருகப்பெருமானின் படத்தை மனை மீது எழுந்தருள செய்து வழிபட்டவர்கள் புதன்கிழமை அன்று காலை அந்த படத்தை எடுத்து இருந்த இடத்தில் மாட்டிவிடலாம். மற்ற பொருட்களை பூஜை அறையில் குப்பையில் சேர்த்து விடலாம் அல்லது கால் படாத இடத்தில் கொட்டிவிடலாம். திருமணத்திற்காக ஜாதகம் வைத்து வழிபட்டவர்கள் அதை எடுத்து சென்று முருகன் திருக்கல்யாணம் நடைபெறும் போது அங்கு வைத்து உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்துவிட்டு வரலாம். முடியாதவர்கள் வீட்டிலே அந்த ஜாதகத்தை வைத்து முருகனிடம் மனதார வேண்டிக் கொள்ளலாம். இறுதியாக விரதம் நிறைவு செய்யும் போது கடைபிடிக்க வேண்டியவை எவை என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். விரதத்தை நிறைவு செய்யும் போது முதலில் தண்ணீர் குடிக்க வேண்டும். பிறகு பால் அல்லது பழசாறு குடிக்க வேண்டும். அதற்கு பிறகு சிறிது இடைவெளி விட்டு அதிகம் காரம் இல்லாத எளிமையான எளிதில் ஜீரணம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு தான் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். விரதம் முடித்து விட்டது என்பதற்காக ஒரே அடியாக பசி தீர வேண்டும் என அதிகமான உணவை நாம் சாப்பிடக்கூடாது. ஆகையால் இவ்வளவு சிறப்பும் சக்தியும் வாய்ந்த இந்த வருட மகா சஷ்டி விரதத்தை கடைபிடித்தவர்கள் மேற்கூறியவாறு நாம் விரதத்தை நிறைவு செய்து முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற எங்களுடைய பிரார்த்தனைகள் மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.